எழுபத்து நான்கு வயதிலும் தமிழ் சினிமாவின் பாக்ஸ் ஆபீஸ் சக்கரவர்த்தியாக Rajinikanth திகழ்கிறார். ஒரே நேரத்தில் Coolie மற்றும் Jailer 2 ஆகிய இரண்டு பெரிய படங்களில் நடித்து வருவது இதற்கு சிறந்த சாட்சி. தளபதி விஜய் அரசியலுக்கு மாறிவிட்டார். அஜித் வருடத்திற்கு ஒரு படமே என முடிவு செய்திருக்கிறார். இந்நிலையில் தமிழ் சினிமாவின் சுமையை தனது தோளில் எடுத்திருக்கிறார் ரஜினி. Jailer 2 படத்தை இயக்கும் நெல்சன் இந்த முறை Pan India ரேஞ்சில் வெடிக்க ஆவலுடன் இருக்கிறார். இந்த கதைமாந்ததிற்கு பாலிவுட் சூப்பர் ஸ்டார் Shah Rukh Khan ஒரு கேமியோ கதாபாத்திரத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டுள்ளாராம். இதற்கு பின்னணி மிகவும் உணர்ச்சிகரமானது. இரண்டாயிரத்துகளில் ராவன் திரைப்படம் தென்னிந்தியாவில் ஓட வேண்டும் என்ற எண்ணத்தில் Shah Rukh Khan ரஜினியை கேமியோவுக்கு கேட்டார். தீவிர கமல் ரசிகரான Shah Rukh Khan தன்னை விட மேலான உணர்வுடன் ரஜினியின் சினிமா பலத்தை நம்பி கேட்டதாக கூறப்படுகிறது. ரஜினி உடனே ஒப்புக்கொண்டு ஒரு காசும் வாங்காமல் நடித்தார். இப்போது அந்த நன்றி கடனை அடைக்கவே Shah Rukh Khan ஜெயிலர் இரண்டில் ஆட்சி நடத்த வருகிறார். இதேபோல் Coolie படத்தில் அமீர்கான் கேமியோவாக இணைந்துள்ளார். Lokesh Kanagaraj இயக்கும் இந்த படம் ஆயிரம் கோடியை தாண்டும் என்ற அளவுக்கு எதிர்பார்ப்பு உருவாகியுள்ளது. இந்த எல்லா அம்சங்களும் ரஜினிக்கு கடும் சவாலாக மாறியுள்ளன. ஆனால் ஐம்பது ஆண்டுகளாக தமிழ் சினிமாவுக்காக உழைக்கும் தலைவர் நம்ம சினிமா நம்மதான் காப்பாத்தணும் என்ற எண்ணத்தில் தொடர்ந்து போராடி வருகிறார். இன்று வெளியாகும் Coolie படத்தின் முதல் பாடல் Anirudh இசையில் இணையத்தில் வெடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.